பாண்டியராஜின் தமிழ் வணக்கம். எல்லாமே அனுபவம் தாங்க. இந்த பேசிய வார்த்தை அதி அதிகமாக ஓடுற குதிரையை விட வேகமானதுன்றான். ஒரு குதிரை கூட பிடிக்க முடியாது. ஆக இந்த பேசின வார்த்தைக்கு அவ்வளோ வேகமும் அர்த்தமும் இருக்கும். எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசாமல் இருக்கிறது நல்லது. என்ன சொல்லப்போனால் சில இடத்துல முட்டாளாக இருக்கிறது தான் நல்லதுங்க. எப்படி முட்டாளாக இருக்கணும்? ஒன்றுமே பேசலைன்னா இவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நம்ம நினச்சிக்குவாங்க. ஒரு நாட்டில் மூணு பேர்த்துக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. ஒரு விஞ்ஞானி, ஒரு பெரிய அதிகாரி, ஒரு மதகுரு. இப்போ தூக்கு மேடைக்கு கொண்டு போயிட்டாங்க. மூணு பேருமே வரிசையாக நிற்கிறாங்க. இந்த எந்த இடத்துல முட்டாளாக இருக்கணுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல உதாரணம். இந்த மதகுருவை நிற்க வச்சு தூக்கு கயிறு போடுறாங்க. கீழே ஒரு பலகை அப்படி அடித்தா கீழே தொங்கிரும். ஆனால் அந்த கயிற்றுல ஒரு சின்ன முடிச்சு இருக்குது, அதை கவனிக்க மறந்துட்டாங்க. ஒரு இடத்துக்கு வந்து நின்றுக்குது, தூக்குக்கு சுருக்கு வரல. தூக்கு தண்டனையை பொறுத்தளவு ஒரு முறை தான் பண்ணுவாங்க, அடுத்த முறை ட்ரை பண்ண மாட்டாங்க. இல்லை அது சரியா சரி, மதகுரு விடுதலை. அடுத்து இந்த அதிகாரி, அவருக்கும் இந்த முடிச்சியில் ஏதோ ஒரு தப்பான முடிச்சு அதுவும் சரியாக இருக்கலை, அவரும் தப்பிச்சிறார். இதை ஒரு விஞ்ஞா கடைசியாக தூக்கு போடுறவர் விஞ்ஞானி. இதை அவரையே பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ அவர் கூப்பிட்டு அந்த சிறை அதிகாரிகிட்டலாம் சொல்கிறாரு, இந்த முடிச்சு சரியாக இல்லைங்க, அந்த கயிற்றுல ஒரு சின்ன முடிச்சிருக்கு, கயிற்றை மாற்றினீங்கன்னா சரியாக தூக்கு விழுவுன்னாராம். ஓ அப்படியான்ட்டு ஒரு புது கயிறை கொண்டு வந்து விஞ்ஞானை நிற்க வச்சு தூக்கு போட்டாங்க. இப்போ தூக்கு சரியாக அமைஞ்சிருச்சுங்க. இந்த விஞ்ஞானி இறந்துட்டார். இந்த மனுஷன் அமைதியாக இருந்திருந்தா உயிர் தப்பிச்சிருக்கலாம். அப்போ நம்ம எங்கே பேசணுமோ அங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாதோ அங்கே பேசாமல் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் சில இடத்துல முட்டாளாக இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.